Welcome viewers. அது ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விசாகப்பட்டினத்தில் பதினாலு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தை அன்னைக்கு பள்ளிக்கூடம் போது பள்ளிக்கூடம் போன இடத்துல ப்ரேயரில் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருந்த ஆசிரியைகள் அந்த குழந்தைய தூக்கி கொண்டு எடுத்துன்னு போயிட்டு ஒரு பெஞ்சு மேலே படுக்க வச்சு அந்த முகத்தில் தண்ணி தெளித்து எழுப்பி விடுறாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு அந்த மயக்கமும் தெளிது. தெளிஞ்ச பார்த்த அந்த குழந்தை பக்கத்தில் ஒரு மிஸ் ஒருத்தர் மட்டும் உக்காந்து இருக்கிறத பார்க்குது. பார்த்துட்டு அந்த மிஸ் கிட்ட அது என்னவோ ஒன்று சொல்ல வருது, ஆனால் அதனால சொல்ல முடியலை. ஸோ நல்லா தெளிவாயிட்ட பிறகு அந்த மிஸ் எழுந்து கிளாஸுக்கு போயிடறாங்க. இந்த குழந்தைங்க வந்து அதனுடைய கிளாஸுக்கு வந்துடுது. இப்போ என்ன நினைக்குது அப்படின்னா, அந்த குழந்தை நாம் ஒன்று சொல்லலாம்னு இருந்தோம், ஆனால் இன்னைக்கு அதை நம்ம மிஸ்கிட்ட சொல்ல முடியாமல் போயிடுச்சு, நாளைக்கு கட்டாயம் சொல்லிடணும் அந்த விஷயத்த அப்படின்னு சொல்லி அதே மாதிரி மறுநாள் பொழுது விடியுது, பள்ளிக்கு வருது. அந்த குழந்தை எங்கே அந்த மிஸ் வந்திருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்குது. அந்த குழந்தை எதிர்பார்த்த மாதிரி அன்னைக்கு அந்த மிஸ் வந்திருக்கிறாங்க. இப்போ அந்த மிஸ் கிட்ட போயிட்டு, மிஸ் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், இது எனக்கு ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், நான் உங்ககிட்ட சொல்லணும் மிஸ் அப்படின்னுது. அதுக்கு மிஸ் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ எனக்கு கொஞ்சம் மீட்டிங் இருக்கு, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வரேன், நீ என்கிட்ட சொல்லுமா அப்படின்னு சொல்லி அந்த லஞ்ச் டைம்ல சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பத்து நிமிஷம் கழிச்சு வராங்க. அந்த குழந்தை ஒரு விஷயத்த சொல்லுது. அதை கேட்டதுமே மிஸ் அப்படியே ஆடி போயிடுறாங்க. நீ சொல்றதெல்லாம் என்னால் நம்பவே முடியலையம்மா அப்படின்றாங்க. இதுதான் மிஸ் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த குழந்தை அந்த மிஸ் கிட்ட என்ன சொல்லிச்சு, அந்த குழந்தை வேற என்ன மன உளைச்சல், அதோடு இல்லாம அது எதுக்கு அன்னைக்கு மயக்கம் போட்டு விழுந்தது அப்படின்றத பத்தி எல்லாம் தான் பிரீஃபா பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விசாகப்பட்டினத்துல பதினாலு வயது பெண் குழந்தை தான் உள்ளத்துல ரொம்ப நாளா மறைச்சு வச்சிருந்த ஒரு விஷயத்த தன்னுடைய மிஸ் கிட்ட சொல்லுது. அதை கேட்டதுமே அந்த மிஸ் அப்படியே ஆடி போயிடுறாங்க. அவங்களுடைய முகம் எல்லாமே வேர்க்க ஆரம்பிச்சிருது. அது பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த குழந்தையினுடைய பின்புலம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஏன் அப்படின்னா, இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு குழந்தையினுடைய பின்புலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அதனுடைய வாழ்க்கை மற்றும் அலைச்சல், துன்பம், கஷ்டம் இது எல்லாமே அதை பொறுத்து தான் அமையும். அதே மாதிரி இந்த குழந்தைக்கு இந்த குழந்தை பிறந்த இரண்டே வருடத்துல அவங்களுடைய அம்மா இந்த குழந்தையை விட்டு வேற இன்னொரு திருமணம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த குழந்தையினுடைய அப்பாவினுடைய நடவடிக்கை கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்றது தான் காரணம். இருந்தாலும் அவர் என்னதான் நடவடிக்கை சரியில்லை அப்படின்னாலும் தன்னுடைய மகளை பதினஞ்சு வயசு வரைக்கும் வேற இன்னொரு கல்யாணம் பண்ணிக்காம அந்த குழந்தைக்காக கஷ்டப்பட்டு அவர் அந்த குழந்தையை வளர்த்துருக்கிறாரு. இதே மாதிரி போயிட்டு இருக்க அந்த குழந்தை என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மொபைல் ஃபோன் ஒன்று வாங்குது. மொபைல் ஃபோன் வாங்கி எப்போ பார்த்தாலும் மொபைல்லேயே மொபைலே நோண்டிட்டு இருக்கிறத பார்த்து பல முறை வார்ன் பண்ணியிருக்கிறாரு. நான் உனக்கு படிக்கிறதுக்காக தான் மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கிறேன், நீ எப்போ பார்த்தாலும் உட்காந்து ஏதோ நோண்டிட்டே இருக்கிறிய அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அந்த குழந்தை அது கேட்கவே காணும். ஸோ ஒரு நாள் பத்து முப்பது மணி அளவில் இரவு அவர் வீட்டுக்கு வராரு. வரும்போது ஃபுல் ட்ரிங்கிங் வராரு. அந்த குழந்தை வந்து தூங்கிட்டே இருக்கு. அந்த குழந்தை தூங்கிட்டு இருக்கும்போது அதனுடைய துணியானது கொஞ்சம் லேசாக விலகி இருக்கு. அதை பார்த்து அதுவரை அப்பாவாக இருந்த அந்த நபர் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய மனநிலை மாற ஆரம்பிக்குது. ஸோ இருந்தாலும் அவர் என்ன பண்றார் அப்படின்னா, தான் மகள்கிட்ட நம்ம தப்பாக நடந்தக்கூடாது அப்படின்றதுனால அன்று இரவு என்னதான் சரக்குகள் இருந்தாலும் அவர் போயிட்டு அமைதியாக பத்துன்னு தூங்குறாங்க. ஸோ இந்த பெண் குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, தன்னுடைய அப்பா ட்ரிங்கிங் சரகஸ்ட்டு வராரு அப்படின்றதுனால நைட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் அது பத்துக்குன்னு தூங்கிடும். அவர் என்னத்தி கொண்டியால் வருவார், ஒரு சில நாள் வராமல் கூட இருந்துருவார் அப்படின்னு அந்த குழந்தை பார்க்கறது கிடையாது. அது பாட்டு பத்துக்குன்னு தூங்கிடும். ஸோ ஒரு நாள் அந்த குழந்தை பத்து முப்பது மணி ஆகுது, அது வரைக்கும் தூங்கவே இல்லை. அவங்களுடைய அப்பா வராங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, அன்னைக்கு எப்பவும் போல ஃபோன் வந்து நோண்டிட்டே இருக்கு. இதனால் அவர் கோவப்பட்டு நேராக வந்து அந்த குழந்தைய சராமரி அடித்து அதனுடைய தலைமுடியை பிடிச்சி இழுத்து எடுத்துன்னு போயிட்டு படுக்க வச்சு அந்த குழந்தையினுடைய கை கால்கள் எல்லாமே பக்கத்துல இருந்து துணி எடுத்து போட்டு கட்டி அந்த குழந்தையினுடைய உடம்புல போட்டு இருந்த அந்த ட்ரெஸ்ஸை வந்து ரிமூவ் பண்றாரு. ரிமூவ் பண்ணிட்டு தான் தான் வளர்த்த அந்த பதினைந்து வயது அந்த குழந்தைய தன்னுடைய அப்பாவே சீரழிக்கிறாரு. ஸோ அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, அதை முடிச்ச பிறகு எழுந்து இது என்ன, இது நியாயம், இது நல்லதா அப்படின்னு சொல்லி அப்பா கிட்டே திருப்பி கேட்டு இருக்கு. அதற்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊர்ல உலகத்தில் இல்லாதான் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது சொன்னதோடு இல்லாம அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. உன்னுடைய அம்மா திருமணமாகி இரண்டே இரண்டு வருடத்துல உன்னை விட்டு போயிட்டாங்க, அது வரைக்கும் நான் உன்னை நல்லதான வளர்த்தேன், என்கிட்ட காசு இல்லாத காரணத்தால நான் வேற எந் வேற எந்த ஒரு பெண்கள்கிட்டையும் நான் போகவே இல்லை, அது வரைக்கும் நான் நல்லதா இருந்தேன். ஆனா என்னுடைய ஆசையானது இருக்க இருக்க அதிகமாயிட்டு போயிட்டே இருக்கு. ஆகையினால நான் வேற வழி இல்லாம உங்ககிட்ட இந்த தவறு செஞ்சுட்டேன், இதுக்கப்புறம் நான் இதுமாரி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதை தான் அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா அந்த மிஸ்கிட்ட வந்து அப்படியே சொல்லியிருக்கு. அப்போ அந்த மிஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீ என்னம்மா சொல்ற, உங்களுடைய அப்பாவே உங்ககிட்ட தப்பா நடந்துக்கணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா மிஸ், என்னுடைய அப்பா தான் தப்பா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மறுநாள் அந்த குழந்தைகிட்ட அவங்களுடைய அப்பா வந்து பள்ளிக்கு வர வைக்கிறாங்க. பள்ளிக்கு வந்ததுமே தனியா போயிட்டு அந்த மிஸ் அவங்களுடைய அப்பா கிட்ட அந்த குழந்தைய வச்சு, நீங்க இது மாதிரி பண்ணியிருக்கிறீங்களாமே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்க, அவரும் என்ன பண்றாருன்னா அந்த உண்மையை வந்து மூடி மறைக்காம உண்மையை ஒத்துக்கிறாரு. என்னை மன்னிச்சிடுங்க, ஏதோ மது போதையில் நான் அப்படி பண்ணிட்டேன், அதோடு இல்லாம நான் இத்தனை வருஷமா என்னுடைய மகளுக்காக வாழ்ந்தேன், அது என்னன்னு தெரியல, எனக்கு அந்த காம வெறி எனக்கு அடங்காத காரணத்தால் என்கிட்ட காசும் இல்லை, நான் வேற யாருக்கிட்டனா போயிட்டு வர்றதுக்கு காசு கொடுத்து விலை மாதர கூட போயிட்டு வர்றதுக்கு என்கிட்ட காசும் இல்லை, ஆகையினால் தான் நான் பெற்ற என் மகள்கிட்ட நான் தப்பா நடந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் இது மாதிரி நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு அந்த மிஸ் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதையே நம்பி அந்த மிஸ் என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு ஒரு முறை வார்னிங் தரேன், நீங்க போங்கன்னு சொல்லி அவரை அனுப்பிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி அந்த பெண் குழந்தை அன்னைக்கு பள்ளி முடியுது, வீட்டுக்கு போகுது. வீட்டுக்கு போனா தன்னுடைய மகள்கிட்ட அவரு பாசமாவே நடந்துக்க ஆரம்பிக்கிறாரு. என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஆனா ஓரிரு மாதங்கள் பொறுமையா இருக்குது. ஆனா இருந்தாலும் அவர் என்ன பண்றாருன்னா திரும்ப தன்னுடைய நடவடிக்கையை ஆரம்பிக்கிறாரு. அப்ப என்ன பண்றாருன்னா, மது போதையில அந்த குழந்தை வந்து எப்பவும் போல அந்த போனை நோண்டிட்டே இருக்குது. நோண்டிட்டே இருக்கும்போது நேரா வந்து அந்த போன் வாங்கி பிடிங்கி அடிக்கிறாரு. பிடிங்கி அடிச்சுட்டு எப்பவும் போல அந்த முடி பூச்சி தர தரான்னு இழுத்துட்டு வந்து பளில் பளில்னு அடிச்சு, இங்க என்ன நடக்குதோ அதை போயிட்டு நீ டீச்சர் கிட்ட சொல்லுவியா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய பயங்கரமா அடிச்சிருக்கிறாரு. அடிச்சுட்டு அன்னைக்கு அந்த குழந்தைகிட்ட அந்த குழந்தைய சீரும் அழிச்சிருக்கிறாரு.
மறுநாள் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குழந்தை பள்ளிக்கு வரவே இல்லை. அப்போ மிஸ் என்ன பண்றாங்கன்னா, ஏதாவது அங்க பிரச்சனை எதனா நடக்குதா என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு அந்த மிஸ் ஓரிரு நாள் பொறுமையா இருக்கிறாங்க. மூணாவது நாள் இந்த குழந்தை பள்ளிக்கு போகுது. ஆனா அதனுடைய முகத்தில் பழைய மாதிரி இருந்த மாதிரியே திரும்ப அந்த மன வேதனைகள் எல்லாமே மறைச்சு வச்சிருக்கிற மாதிரி இருக்கு. அதை பார்த்ததுமே மிஸ் கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. உன்னுடைய அப்பா உனக்கு ஏதாவது தொல்லை கொடுத்தாங்களா சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட வலுக்கட்டாயமா கேட்க, அந்த குழந்தை தன்னுடைய அம்மாவை நினைச்சு அப்படியே பயங்கரமா அழுதுருக்குது. எனக்குன்னு ஒரு அம்மா இருந்திருந்தா இங்க இது மாதிரி ஒரு துன்பம் நடந்திருக்காது. என்னுடைய அப்பா ஒரு நாள் தவறாம இப்பெல்லாம் ட்ரிங்கிங் பண்ணிட்டு இந்த இரண்டு மாதங்கள் மட்டும்தான் அமைதியா இருந்தாரு, அதுக்கப்புறம் கண்டினியூஸா என்ன சீரழிக்க ஆரம்பிச்சிட்டாரு மேடம் அப்படின்னு சொல்லி அந்த மிஸ் கிட்ட சொல்லி, தன்னுடைய அம்மா மாதிரி உங்களை நினைச்சு நான் சொல்றேன், என்னுடைய அப்பா பண்ணதுனால என்னுடைய பிறப்புறுப்பு மற்றும் மர்ம உறுப்பு இது எல்லாமே சிதைஞ்சு போயிருக்கு, அது எல்லாமே சிழுகு இது மாதிரி எல்லாம் வந்து கொழுத்துட்டு இருக்கு மேடம் அப்படின்னு சொல்லி டீச்சர் கிட்ட அந்த குழந்தை மிஸ் கிட்ட அந்த குழந்தை சொல்லி வேதனைப்பட்டு கட்டி பிடிச்சி அழுதுருக்கு. அந்த மிஸ்ஸும் தான் என்னுடைய மகள் மாதிரி, அந்த மிஸ்ஸும் உன்னை நான் என்னுடைய மகள் மாதிரி நினைக்கிறோமா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலில் கொண்டு போறாங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்து வீட்டுக்கு கொண்டு வந்து விடுறாங்க. அவங்களுடைய அப்பா கிட்டே டைரக்டா வந்து, உனக்கு இதுதான் கடைசி வார்னிங், இதுக்கப்புறம் நீ இது மாதிரி பண்ணேன்னா நாங்கள் கட்டாயம் வந்து போலீஸில் கேஸ் கொடுத்து உன்னை ஜெயிலில் அடைக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இரண்டாவது முறை அந்த மிஸ் வார்னிங் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மனித மிருகம் அப்பவும் அடங்கவே இல்லை. அந்த பெண் குழந்தையினுடைய பிறப்புறுப்பில் ஏற்பட்ட அந்த காயம் ஆறு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற நிலைக்கு வரப்போது அப்போ அந்த மனித மிருகம் அதே மாதிரியே சரக்கடிச்சுட்டு திரும்ப தன்னுடைய குழந்தைகிட்ட தப்பா முயற்சிக்குது. அப்போ அந்த குழந்தை வேற வழியே இல்லாம அவங்களுடைய அப்பாவை சராமரி அடிச்சு விடுது. அடிச்சாலும் அந்த குழந்தையால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதுனால அவர் அன்னைக்கும் அந்த குழந்தைய சீரழிக்கிறாரு. ஸோ அதே மாதிரி மறுநாள் பொழுது விடியுது தன்னுடைய மிஸ் கிட்ட வந்து சொல்லி அழுது. அவங்களுடைய மிஸ் என்ன பண்றாங்கன்னா போலீஸ்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து நேரா போலீஸை அவங்க வீட்டாண்டே இட்டுட்டு போறாங்க. ஆனா அங்க அந்த மனித மிருகம் இல்லை. ஸோ போலீஸ் என்ன பண்றாங்கன்னா சுத்தி முத்தி எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க, அங்கேயும் எங்கேயுமே இல்லை. அப்புறம் அவருடைய மொபைல் நம்பர் வச்சு ட்ராக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த மனித மிருகம் விசாகப்பட்டினத்து ஒரு ரொம்ப தூரம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போயிட்டு ரெண்டு நாள் வீட்டுக்கு வராமே அங்கேயே தங்கி இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த மிஸ் போலீஸ் அழிச்சிட்டு வந்ததை யாரோ அங்கிருந்த ஒரு நபர் அவருக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால அந்த மனித மிருகம் அங்கேயே தங்கியிருக்கு. ஸோ இருந்தாலும் போலீஸ் அவருடைய மொபைல் நம்பரை ட்ராக் பண்ணி போயிட்டு அந்த மனித மிருகத்தை கைது பண்ணி கொண்டு வந்து விசாரணை நடத்துறாங்க. விசாரணை நடத்தும் போது அவர் எப்பவுமே வந்து ஒரு ஒளிமறைவு இல்லாத நபர் அப்படின்றதுனால போலீஸ்கிட்ட தாம் பண்ண எல்லா விதமான அந்த தவறுகளையும் அப்படியே ஒண்ணு கூட மறைக்காம அவர் ஒத்துக்கிறாரு. அப்புறம் அவரை வந்து போக்சோ சட்டத்துல கைது பண்ணி சிறையிலும் அடைக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் பல வீடியோ நம்ம இதே மாதிரியே பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த குழந்தை நீங்க கேட்கலாம், அந்த குழந்தை ஏன் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ரிலேஷன் கிட்டயோ வேற யாருக்கிட்டனா சொல்லலை அப்படின்னு சொல்லி, அதற்கு அந்த குழந்தைகிட்ட என்ன சொல்லியிருக்கிறான்னா அவங்களுடைய அப்பா, நீ ஒரு வேளை இங்க இருக்கக்கூடிய யாருக்கிட்டனா சொன்னேன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய சொல்லி பயமுறுத்தி இருக்கிறாரு. இந்த உலகத்துல உனக்குன்னு இருக்கிறது நான் மட்டும்தான், நானே செத்து போயிட்டா நீ அனாதை நின்று போயிடுவ அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய பல முறை சொல்லி சொல்லி அவர் அந்த குழந்தைய சீரழிச்சிருக்கிறாரு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த குழந்தை பதினஞ்சு வயசுல இருந்து பதினேழு வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வேற யாருக்கிட்டுமே சொல்லல. ஆனா அவங்களுடைய அப்பாவுடைய டார்ச்சர் அதிகமானதுனால வேற வழியே இல்லாம அந்த பள்ளி மிஸ் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு விதத்துல அந்த மிஸ் அப்படின்றவங்க ஒரு தெய்வம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒவ்வொரு அம்மா இல்லாத குழந்தைகளும் ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரையோ அல்லது பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு டீச்சர் அல்லது மிஸ்ஸையோ உங்களுடைய அம்மாவா நினைச்சுங்க. உங்களுடைய கஷ்டம் ஏதாவது இருந்தா நல்ல டீச்சரும் இருப்பாங்க, சரிங்களா? அவங்க கிட்ட சொல்லி உங்களுடைய மனவேதனையை கொட்டுங்க, அவங்க நிறைய தீர்த்து வைப்பாங்க. இது வரைக்கும் இது மாதிரி ரெண்டு கேஸ் நம்ம பார்த்துட்டோம். ஒரு மிஸ் ஈடுபட்டு அந்த குழந்தையினுடைய நலனை விசாரிச்சு அதுக்கப்புறம் இது மாதிரி அப்பானுடைய தொல்லையால அவங்களுடைய வாழ்க்கை சீரழிஞ்சு இருக்கிறத ரெண்டு வீடியோவை நம்ம பார்த்துருக்குறோம், சரிங்களா? ஸோ இப்போ அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா ஒரு வேற இன்னொரு நல்ல பெண்கள் நல காப்பகத்துல சேர்ந்து அந்த குழந்தை படிச்சுட்டு தான் இருக்கு. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் தந்தைகள் அப்படின்றது எல்லாமே காரணம் அந்த ட்ரிங்கிங் அப்படின்றது தான். அவர் தொடக்கத்துல தான் மகளை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்துருக்கிறாரு. ஆனா அந்த ட்ரிங்கிங்கால அவருக்கு வேற வழி இல்லாம காமவெறி ஏறி தான் பெத்த மகள்கிட்டே அவர் தப்பா நடந்திருக்கிறாரு. ஸோ மேக்சிமம் யாரும் ட்ரிங்கிங் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.